மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆளுவீங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அதிமுக கூட்டணி குறித்து ரூட்டை மாற்றினார் நமது தவெக தலைவர் விஜய். அதாவது முக்கியமாக தமிழகத்தில் பேசப்படும் விஷயத்தில் இதுவும் ஒன்று என்னவென்றால், அதிமுக தவெக இரு கட்சிகளும் கூட்டணி சேரப்போகிறது, கூட்டணி சேர்ந்து விட்டது, கூட்டணி சேர்ந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு பல கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா பரவிக்கொண்டே இருக்கிறது. அதில் குறிப்பாக அதிமுக தவெகவுடன் கூட்டணி சேர வேண்டும் என்றால் நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்ற கருத்தை முதலில் கேட்போம். அவர் வந்து என்ன சொல்கிறார்கள், எனக்கு முதல்வர் பதவி கொடுத்தால் மட்டுமே என்னால் கூட்டணி சேர முடியும் அப்படின்னு தெளிவாக கூறிவிட்டார். ஆனால் அது முடியாது என்று நமது அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்கள் கூறுகிறார். ஏனென்றால் அதாவது 54 வருட காலமாக நம் கட்சி எங்கள் கட்சி இருக்கிறது, நாங்கள் அனுபவசாலிகள், மூத்த அமைச்சர்கள் மற்றும் மூத்த தொண்டர்கள் என பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இல்லாத உரிமை நீங்கள் இப்பொழுது ஆரம்பித்த கட்சியுடன் நீங்கள் வந்தவுடனே உங்களுக்கு நாங்கள் முதல்வர் பதவி கொடுத்தால் எங்கள் கட்சியில் இருக்கும் தொண்டர்கள் மற்றும் அமைச்சர்கள் என்ன பேசுவார்கள், என்ன நினைப்பார்கள், எந்த கோபத்தில் உள்ளாவார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஆகையால் எங்களால் முதல்வர் பதவி தர முடியாது. ஏனென்றால் துணை முதல்வர் பதவி வேண்டுமானால் எங்களால் தர முடியும் என்று நம்ம அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் கூறிவிட்டார். இப்பொழுது இவர்கள் ரெண்டு பேரும் அவருடைய கருத்தை கூறிவிட்டார். ஆனால் கண்டிப்பாக அதிமுக தவெகவுடன் கூட்டணி சேர வேண்டும் என்று மேலிடத்திலிருந்து ப்ரெஷர் வந்து நம்ம அதிமுகவுக்கு வந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏனென்றால் நமது பாஜகவுக்கு ஒரே ஒரு நோக்கம், அதிமுக தவெக பாஜக மூன்று கட்சிகளும் கூட்டணி இருக்க வேண்டும், தமிழகத்தை ஆட்சி செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த நோக்கத்திற்காக மேலிடத்தில் இருந்து நமது அதிமுகவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் வந்து கொண்டே தான் இருக்கிறது. அதே ப்ரெஷர் நம் தவெகவும் ஹேண்டில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே, இவர்கள் இருந்த இரண்டு கட்சியும் கூட்டணி சேர்கிறதா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.